Kurukkal Madam, more than 150 Hajj pilgrims, LTT, right? Killed everybody with their families while they were returning from Hajj pilgrimage. To date, there is a case now in the magistrate courts of Batticaloa.
Hakeem ஒரு மடையன், மாங்கா மடையன் ஹக்கீம். இது புலிகள் சுட்டுக் கொல்லவில்லை, இதை செய்திருப்பார்கள் யார்? ஹக்கீம் நானாவுடைய ஆட்கள் தான். ஊர்காவல் படையனும் தமிழின அழிப்போட்டு குழு ஹக்கீமுடைய குரூப் தான் இது இருந்தது.
இப்போ நீங்க பகிரங்கமான ஒரு கருத்து, நேர்காணல்ல
பகிரங்க நாங்கள் பயப்பட தேவையில்லை, உலகறிந்த செயல். ஹக்கீம் முடியுமாக இருந்தால் என்னோட ஒரு விவாதத்துக்கு வாருங்கள். காட்சட்டை கட்டி தலையில் போட்டுக்கொண்டு ஓடுவதற்கு நாங்கள் பேசுவோம் உங்களுக்கு. டாக்டர் தேவானந்தாவின் கூட்டம், இந்த கூட்டம் தான் எங்களுடைய தமிழ் சமூகத்தை இராணுவத்துக்கு காட்டி கொடுத்ததும் கூட்டி கொடுத்த கூட்டம் இவர்கள்.
duglasdevanantha சொல்றாரு இப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்று. இப்போ உங்கள் சார்பில் நீங்க முன்வைக்கிறீங்க இந்த விடயத்தை, எதுவும் ஆதாரங்கள் இருக்கா?
ஆதாரம் என்பது கேமரா மூலமாக.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். சமகாலத்தில் அரசியல் ரீதியாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயங்கள் குறித்து இன்றைய இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் நாங்கள் பேசப்போகின்றோம். இன்று எம்மோடு இணைந்திருக்கின்றார் எமது தலைமுறை கட்சியின் தலைவர் திரு கருணாநிதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதலில் நான் இங்கிருந்து ஆரம்பிக்கின்றேன். ஒரு 2 வாரங்களுக்கு முன்பதாக நீங்கள் ஐக்கிய நாடுகள் இலங்கைக்கான அலுவலகத்துக்கு முன்பாக சென்று அங்கு ஒரு கடிதத்தை சமர்ப்பித்துவிட்டு ஊடகங்களுக்கு ஒரு கருத்தை கூறினீர்கள். அது செம்மணி விவகாரம் சம்பந்தமாக இராணுவத்தினரை மாத்திரமல்ல, அவர்களுடன் சேர்த்து EPDP, TELO இன்னும் ஏனைய அமைப்புகள், இதை சார்ந்த தலைவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தினை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த விடயத்தை கடந்த வாரம் EPDP கட்சியின் செயலாளர் நாயகம் duglasdevanantha அவர்களோடு நான் ஒரு நேர்காணல் செய்த போது இந்த விடயத்தினை நான் அவர் முன்வைத்து இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்னவென்று கேட்டிருந்தேன். இப்படி ஒருவர் சென்று கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துவிட்டு இவ்வாறான குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார், ஆகவே இந்த குற்றச்சாட்டு உங்கள் மீதும் இருக்கின்றது, இது பற்றி உங்களுடைய பதில் என்ன? அப்பொழுது அவர் கூறினார், வருபவர்கள் போபவர்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அந்த குற்றச்சாட்டை முன்வைத்த நபர் எனக்கு யார் என்று தெரியாது, ஆகவே இது முற்றிலும் பொய்யான ஒரு விடயம். இப்படி நிறைய பேர் பல விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள், பல போலியான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள், இதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, இதற்கு எல்லா ஆதாரங்களும் இருக்கின்றது, நான் இந்த மாதிரியான தவறுகளை செய்யவில்லை, முடிந்தால் ஸ்ரீதர் தியேட்டரையும் தோண்டி பாருங்கள், இங்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடைக்காது, எதுவுமே இல்லை என்று சொன்னார். அப்போ நீங்க சொன்ன விடயம் பொய்யா? இதுதான் முதலாவது கேள்வி. உங்களுடைய பதில் என்ன?
முதலாவதாக டக்ளஸ் தேவானந்தா ஒரு மிருகத்தனமான மனிதன் என்பதால் தான் மக்களுக்கு அவரை தெரியும், அல்லது அவரையும் தெரியாது யாருக்கும். இதே என்னை தெரியாது என்று கூறும் டக்ளஸ் தேவானந்தா அதோடு மாத்திரமல்ல, வடக்கில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட 2023ஆம் ஆண்டு வடமாகாண பாடி பில்டிங் அசோசியேஷன் நடத்தப்பட்டது. அதில் பிரதம அதிதியாக என்னைத்தான் அழைத்தார்கள். duglasdevanantha ஒரு அமைச்சராக இருந்தார்.
அவர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் உங்களை ஒரு நிகழ்வுக்கு அங்கு அழைக்கின்றார்கள்.
அங்கஜன் அங்கே பிரதி அமைச்சர் ஏதோ ஒரு பதவியில் இருந்தார். அது இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், தமிழர்கள். ஏன் ஆளுநர் கூட தமிழர், ஆளுநரை கூட அங்கு அழைக்கவில்லை, என்னை தான் அழைத்தார்கள் இந்த மக்கள். காரணம் என்ன? எனவே இதை அவர் புரிந்து கொண்டால் அது பதில் மிக இலகுவாக இருக்கும். அதுபோல் கடந்த வருடம் என்னை அழைத்த போது நான் சுகவீனம் காரணமாக எனக்கு அங்கு போக முடியாமல் போய்விட்டது கடைசி நேரத்தில். அல்லது 24ஆம் ஆண்டும் நான் தான் அங்கு பிரதம ஐயா போயிருப்பேன். இவர்களை அங்கு மக்கள் மதிப்பதில்லை. இவர்களுக்கு ஒரு சிறிய கூட்டம் இருக்குது, வாங்கி தின்னு புடுங்கி தின்னும் கூட்டம். அந்த கூட்டம் வாக்களித்து இவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர்களை தவிர நல்ல மனிதர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லவர்கள் அல்ல இவர்கள். நான் அன்று அங்கு போய் ஐக்கிய நாடு சபையின் இலங்கை காரியாலயத்தில் தெரிவிக்கப்பட்டது கருத்து, இலங்கை இராணுவம் கொலை செய்யவில்லை என்று நான் சொல்லவில்லை, இலங்கை இராணுவம் தான் கொலை செய்தது என்றும் நான் சொல்லவில்லை.
ஆம், சில ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. நீங்கள் ஆம்,
தவறுதலாக சிலர் பிரசுரித்திருந்தார்கள், இக்கொலைக்கு இராணுவம் காரணம் அல்ல, இல்லை இராணுவம் மட்டுமல்ல என்று நான் கூறினேன். அதை தவறாக பிரசுரித்துக்கு எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, அதை நீங்கள் கேட்டு பாருங்கள். எனவே அதில் உண்மை புரியும் உங்களுக்கு. அது மாத்திரமல்லாமல் இங்குள்ள இராணுவத்தினருக்கு விடுதலை புலிகளுடைய சகோதரர்கள், உறவினர்கள், ஆதரவாளர்கள் யார் என்பது உண்மையாகவே இங்கிருந்து சென்ற 100க்கு 99 வீதமானவர்கள் சிங்களவர்கள். அவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. எனவே அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் தான் அவர்களை அடையாளம் காண வேண்டும். அப்படி அடையாளம் காணுவதாக இருந்தால் யார் அடையாளம் காண்டிருக்க வேண்டும்? EPRLF, TELO, PLOTE, ENDLF இப்போது இல்லை, அப்போது இருந்தது. அதோடு டக்ளஸ் தேவானந்தாவின் கூட்டம். இந்த கூட்டம் தான் எங்களுடைய தமிழ் சமூகத்தை இராணுவத்துக்கு காட்டி கொடுத்ததும் கூட்டி கொடுத்த கூட்டம் இவர்கள். எனவே இதைத்தான் நான் மிக தெளிவாக சொன்னேன், இராணுவம் விசாரிக்கப்பட வேண்டும். இராணுவத்தோடு இருந்த தமிழ் ஒட்டுண்ணி குழு காட்டி கொடுத்த குழுக்களும் விசாரிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்படல் வேண்டும். இதுதான் உண்மை. நாங்கள் எதிர்பார்த்ததும் அந்த ஐக்கிய நாடு சபையில் கேள்வி கேட்டதும் அதுதான், வேறொன்றும் கிடையாது.
இது சம்பந்தமாக ஏதோ ஆதாரங்கள் இருக்கிறது. இப்போ டக்ளஸ் தேவானந்த் சொல்றாரு இப்படி ஒன்று நடக்கவில்லை என்று, தாங்கள் ஒட்டு குழுவாக அப்ப நீங்க சொன்னதை போல இராணுவத்துக்கு நாங்கள் உதவி செய்யவில்லை என்றெல்லாம் பல விடயங்களை முன்வைத்து கூறுகிறார். இப்போ உங்கள் சார்பில் நீங்க முன்வைக்கிறீங்க இந்த விடயத்தை, எதுவும் ஆதாரங்கள் இருக்கா?
ஆதாரம் என்பது இரண்டு விடயமாக இருக்கிறது. ஒன்று, கேமரா மூலமாக சாட்சிகள் இருக்க வேண்டும். எனவே நிச்சயமாக சாட்சி செல்வதற்கு மக்கள் தயாராக இருப்பார்கள். இப்போது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உலகில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் தெரியும், தமிழ் மக்களுக்கு எதிராக தமிழர்களுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தவர்கள் EPRLF, ENDLF, TELO, PLOTE, அதோடு EPDP இவர்கள் தான். அது அனைவரும் அறிந்தது. இதில் மாற்று கருத்து இல்லை. இதை இல்லை என்று விவாதிப்பதற்கு எவராக வருவார்கள் இருந்தால் உங்கள் ஊடகத்துக்கு அழையுங்கள், நான் வருகிறேன். என்னோடு விவாதிக்க வர சொல்லுங்கள். எனவே ஸ்ரீதர் தியேட்டரை நீங்கள் நோண்ட தேவையில்லை, அங்கே ஒன்றும் கிடையாது. தீவு பகுதியில் போய் செக் பார்க்க வேண்டும். தீவு பகுதியில் தான் இவர்களுடைய ஆட்சியும் அநியாய அட்டூழியங்கள் நடந்தது. ஆகவே தீவு பகுதியிலே தான் மக்கள் புதைக்கப்பட்டிருப்பார்கள் என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது. அது மாத்திரமில்லாமல் டக்ளஸோடு இருந்த பலர் என்று அவரோடு இருந்து விலகி அவர்கள் ஊடகத்துக்கு பேசுகின்றார்கள். பல இடங்களில் பல கொலைகள் நடந்தெல்லாம் கூறியிருக்கின்றார்கள். எனவே இதிலிருந்து டக்ளஸ் தப்பிப்பதற்கான சந்தர்ப்பம் ஒருபோதும் கிடையாது. நிச்சயமாக தண்டிக்கப்படல் வேண்டும். அது அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கின்றது என்பது பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டும். இதுதான் உண்மை. வடக்கில் இவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மதிக்கவில்லை. மதிக்காமல் தான் என்னை கொழும்பிலிருந்து 2023-24 ஆண்டுக்கான பாடி பில்டிங் அசோசியேஷனால் என்னை அழைத்தார்கள். அது கொழும்பிலிருந்து பல உயரதிகாரிகள் சென்ற போதிலும், தேசிய ரீதியான தலைவர்கள் சென்ற போதிலும் என்னை அழைத்தது இங்குள்ளவர்கள் அல்ல, அழைத்து செல்லவில்லை, யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்கள் தான் என்னை அழைத்தார்கள், அந்த சங்கத்தின் தலைவர். எனவே எனக்குள்ள மரியாதை இவர்கள் யாருக்கும் கிடையாது. யாழ்ப்பாணத்தில் இருக்கும் 10 பாராளுமன்ற உறுப்பினருக்கும் கிடையாது. யாழ்ப்பாணம் இல்லை, வடக்கில் உள்ளவர்களுக்கு. வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணம் வரை தான் இருக்கின்ற வடக்கு என்பது. எனவே வவுனியாவிலிருந்து ஒரு பெண்ணும் கலந்து கொண்டார் அந்த போட்டியில் 23ஆம் ஆண்டு நான் சென்ற போது. எனவே மீண்டும் கூற விரும்புகிறேன், 24 என்னை அழைத்தார்கள். கடைசியில் காய்ச்சல் காரணமாக எனக்கு முடியாமல் போய்விட்டது. அல்ல அதுவும் நான் தான் போயிருப்பேன். எனவே டக்ளஸுக்கு என்னை தெரியாது என்று கூறிய போதிலும் அங்குள்ள நல்லவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், சமூகத்துக்காக செயல்படக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு சிதம்பரம் கருணாநிதியை தெரியும். இதை விட வேறு பதில் இல்லை.
இப்போ அடுத்த விடயத்துக்கு நான் வரேன். செம்மணி விவகாரம் இப்பொழுது சூடு பிடித்திருக்கின்றது, பேச பொருளாக மாறி இருக்கின்றது. பார்லிமன்றத்திலே இப்பொழுது அதிகமாக பேசப்படும் ஒரு விடயமாக இந்த செம்மணி விவகாரம் இருக்கின்ற பட்சத்தில் கடந்த வாரம் அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் RauffHakeem, பார்லிமெண்ட் உறுப்பினர் தலைவர் RauffHakeem ஒரு விடயத்தினை முன்வைக்கின்றார். செம்மணி விவகாரம் எப்படி இப்பொழுது தோண்டப்பட்டு, அதுவும் 98 99 எப்படி தோண்டப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றதோ அதே போல இப்பொழுதும் இடம்பெறுகின்றது. இப்பொழுது இடம்பெறுவதைப் போல மட்டக்களப்பு, அதாவது களுவாஞ்சிக்குடியில் இருக்கின்றதாம் குருக்கள் மட புதைக்குழி என்று, குருக்கள் மட பகுதியிலும் புதைக்குழிகள், மனித புதைக்குழிகள் இருக்கின்றது. குருக்கள் மட புதைக்குழியையும் ஆய்வு செய்ய வேண்டும், தோண்டி எடுக்க வேண்டும். அங்கும் விடுதலை புலிகளால் LTT என்று அவர் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, அந்த இயக்கத்தினரால் முஸ்லிம்கள் அதாவது ஹஜ் கடமையை நிறைவேற்றிவிட்டு வந்து வீடு சென்று கொண்டிருக்கும் போது 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை விடுதலை புலிகள் இயக்கத்தினர் தாக்கி அவர்களை கொன்று ஒரு இடத்தில் புதைக்கின்றார்கள். அவை அவர்கள் இன்னும் புதைக்கப்பட்ட சாட்சியங்கள் இருக்கின்றது, சான்றுகள் இருக்கின்றது. அந்த இடமும் தோண்டப்பட்டு விசாரிக்க வேண்டும், விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தினை முன்வைக்கின்றார். இது சம்பந்தமாக உங்களுடைய பார்வையில் என்ன சொல்லலாம்?
ஹக்கீம் ஒரு மடையன், மாங்கா மடையன் ஹக்கீம். கிழக்கு மாகாணத்திலே தமிழர்கள் தான் அழித்துக் கொல்லப்பட்டார்கள். இவர்களுடைய ஊர்காவல் படையால், முஸ்லீம் ஊர்காவல் படையினரால் தமிழ் மக்கள் இல்லலா துன்பத்தையும் உயிரிழப்பும் ஏற்பட்டது. இராணுவத்தை விட அதிகமாக அநியாய அட்டூழியங்கள் செய்தது முஸ்லீம் ஊர்காவல் படை வீரர்கள். மட்டக்களப்பிலே சவுக்கடி, பன்னிச்சேடி, சத்துருகொண்டான், ஆறுமுகத்தான் குடியிருப்பில் வெட்டி கொல்லப்பட்டார்கள் மக்கள். இன்று ஆறுமுகத்தான் குடியிருப்பிலே நீங்கள் எடுத்தீர்களே ஆனால் ஆறுமுகத்தான் குடியிருப்பு 1, 2 என்று இருக்கின்றது. ஒன்றில் இன்று 70 வீதமானவர்கள் முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள். ஏன் இந்த தமிழர்கள் அச்சத்திலே பயந்து ஓடினார்கள்? அங்கு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது தமிழர்களுக்கு. தமிழ் மண்ணிலே, தமிழ் பிரதேசத்திலே தமிழர்களுக்கு வாழ விடாமல் செய்தவர்கள் ஹக்கீம் நானாவுடைய ஆளுகள். அந்த ஆட்கள் தான் அநியாயம் செய்தார்கள்.
வேறொரு குழு இருந்தது.
அங்கு அரசாங்கத்துக்கு சார்பாக வடகிழக்கிலே நான் கூறியது போல் ஒட்டுண்ணி குழு போல் இராணுவத்தோடு இணைந்து செயல்பட்ட ஊர்காவல் படையெனும் தமிழின அழிப்பு ஒட்டுண்ணி குழு ஹக்கீமுடைய குரூப் தான் இது இருந்தது.
இப்போ நீங்கள் பகிரங்கமான ஒரு கருத்து இந்த நேர்காணல்ல
பகிரங்க நாங்கள் பயப்பட தேவையில்லை. உலகறிந்த செயல். தமிழ் மக்கள் அழிவுக்கு இராணுவம் மாத்திரம் காரணம் அல்ல. தமிழர்கள் அதிகமாக அழிந்தது கிழக்கு மாகாணத்தில் இந்த முஸ்லிம் ஊர்காவல் படையால். அதுபோல் வடக்கிலே தமிழர்கள் அழித்தது இராணுவம் மாத்திரமல்ல. இராணுவம் 30% கொலை செய்யப்பட்டிருந்தால் நான் சந்தேகப்படுகிறேன் EPDP, EPRLF, TELO, PLOTE, ENDLF போன்ற தமிழ் இயக்கங்கள் தமிழ் துரோகிகளால் தான் தமிழர்கள் அழிக்கப்பட்டார்கள், ஒழிக்கப்பட்டார்கள், காணாமலாக்கப்பட்டார்கள். இதற்கு குரல் கொடுக்க வாக்கில்லாத தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இன்று முஸ்லீம் காங்கிரஸோடும் இந்த தமிழினத்தின் துரோகிகளோடு சேர்ந்து கொண்டு செயல்படுவது மானக்கேடு. இன்று அது மாத்திரமல்ல, அம்பாறை எடுத்தீங்கன்னா வீரமுனை, காரைத்தீவு, அட்டைப்பாலம் இந்த பகுதிகளில் தமிழர்கள் முற்றாக அழிக்கப்பட்டார்கள். அது செய்தது யார்? SDF? அவர்களோடு இணைந்து செயல்பட்டவர்கள் இந்த முஸ்லீம் துணை படைகள். எனவே அதற்கு ஹக்கீம் என்ன சொல்ல போகின்றார்? ஹக்கீம் ஒரு நல்ல மனிதன் அல்ல. முஸ்லீம் மக்கள்களே, நீங்கள் எங்களுடைய சகோதரர்கள், நான் எங்களுடைய தாய்மொழியை பேசும் நல்லவர்கள், உண்மையானவர்கள். ஆனால் அங்கே ஹக்கீம் போன்ற சமூக விரோதிகள் முஸ்லீம் மக்களுக்கு துரோகம் செய்யும் துரோகியாகவே நான் பார்க்கின்றேன். உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்பாக இந்த நாட்டில் உள்ள சிங்கள மக்கள் ஒன்றிணைந்து ஹக்கீமை மாத்திரமல்லாமல் அனைத்து முஸ்லீம் அரசியலில் இருந்த உயர் பீடத்தில் இருந்தவர்களை விரட்டி அடித்தார்கள். அப்போது நீதியமைச்சராக இருந்தார் இந்த ஹக்கீம்.
அப்போதெல்லாம் வாயை மூடிக்கொண்டிருந்துவிட்டு அவசரகால சட்டத்தின் ஊடாக பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக தன்னை பாதுகாத்துக் கொண்டிருந்த இந்த ஹக்கீம், மானங்கெட்ட ஹக்கீம், கொள்கை இல்லாத ஹக்கீம், குறிக்கோள் இல்லாத ஹக்கீம், சமூக விரோதி ஹக்கீம், இந்த ஹக்கீம் விலகிய பின்பு கூறினார், அவசரகால சட்டம் பயங்கரவாத சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று. எனவே இவர் அமைச்சராக இருக்கும் போது இவை அனைத்தும் நல்ல, அவருக்கு பதவி பறிக்கப்பட்ட பின்பு அது சரியில்லை என்று கூறுகின்றார். எனவே இவர் உண்மையாகவே சாப்பிடுவது சோறா அல்லது சாப்பிடுவது எதையும் ஒரு சாப்பிடுகின்றார் என்ற ஒரு சந்தேகம் எனக்கு எழுகின்றது. கொள்கை குறிக்கோள் இல்லாதவர்கள். இஸ்புல்லாவை உங்களுக்கு தெரியுமா? ஹக்கீம், உங்களை நான் கேட்கின்றேன். உங்கள் கட்சியிலே இப்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார் இஸ்புல்லா. ஓட்டமாவடியிலே உள்ள காளி கோயிலை உடைத்து நான் மார்க்கெட் கட்டினேன் என்று மேடைகளிலே பேசினார். இன்றும் இருக்கின்றது. உங்களுக்கு வேணுமாக இருந்தால் போட்டு காண்பிக்கின்றோம். எனவே ஒரு சமூகத்தை அழிப்பதை விட அந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு சமயம், அந்த கடவுளை கூட இல்லாதொழித்தவர்கள் விடுதலை புலிகளோ இராணுவமோ அல்ல, உங்களுக்கு பின்னால் அலையும் இன துரோகிகள் தான், விசமிகள் தான் இதை செய்தார்கள். எனவே நீங்கள் வந்து அங்கு விசாரணை நடத்த வேண்டும், இங்கு நடத்த வேண்டும் என்று கூறுவதற்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, நீங்கள் அப்போது அஷ்ரஃப் இருக்கும்போது எடுபடியாக நீங்கள் இருந்தீர்கள். ரணசிங்க பிரேமதாசா இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கும்போது சவுதி அரேபியாவில் சென்று தனக்கு இந்த நாட்டில் நடக்கும் பயங்கரவாத யுத்தத்திற்கு எதிராக ஆயுதம் வாங்குவதற்கு பணம் கேட்டிருந்தார். அப்போது அங்கே கூறப்பட்டது, எங்கள் சமூகத்துக்கு, விசேட முஸ்லீம் சமூகத்துக்கு இந்த நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆகவே கொடுக்க முடியாது என்று. சவுதி அரேபியாவிலிருந்து திரும்பி வந்த ரணசிங்க பிரேமதாசா ஓரிரு நாட்களில் தான் ஏராவூர் சதாம் ஹுசைன் கிராமத்திலே 140க்கு மேற்பட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இது புலிகள் சுட்டுக் கொல்லவில்லை, மிக தெளிவாக நான் கூறுகிறேன். இது வந்து வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதிப்பதற்கு அல்லது பணத்தை வாங்குவதற்கு பிச்சை எடுப்பதற்கான ஒரு ஏற்பாடாக நான் கருதுகின்றேன். இதை செய்திருப்பார்கள் யார்? ஹக்கீம் நானாவுடைய ஆட்கள் தான். அந்த படை ஒன்று வைத்திருந்தீர்களே, அரசாங்கத்திடம் ஆயுதத்தை வாங்கி கொண்டு மக்களை கொலை செய்தீர்களே, நீங்கள் தான் உங்கள் சமூகத்தை அழித்திருக்கின்றீர்கள். வடகிழக்கிலே ஒட்டுண்ணிகள் போல் அந்த இராணுவத்தோடு செயல்பட்ட EPDP, EPRLF, TELO, PLOTE, ENDLF போன்றவர்கள் தான் நீங்களும் இருந்தீர்கள். இங்கு போலியாக ஊர்காவல் படை என்ற ஒரு முஸ்லிம் படையை வைத்து சமூகத்தை அழித்தீர்கள். எங்கள் தமிழ் சமூகத்தை மாத்திரமல்ல, இஸ்லாமிய சமூகத்தையும் நீங்கள் தான் கொலை செய்திருப்பீர்கள் என்று எங்களுக்கு சந்தேகம் எழுகின்றது. ஒருபோதும் LTTE மக்களை கொலை செய்யவில்லை, அவர்கள் நேரடியாக போராடினார்கள்.
நீங்கள்
இராணுவ போராட்டம் என்பது வரும், அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. இராணுவம் அவர்களை சுட்டார்கள், அவர்கள் திருப்பி சுட்டார்கள். மக்களை வெட்டி கொள்வது என்பது நியாயமான செயலா?
ஹக்கீம் முடியுமாக இருந்தால் என்னோட விவாதத்துக்கு வாருங்கள். உங்களுடைய அரசியல் அனுபவம் முதிர்ச்சியும் என்னிடம் மோதி பாருங்கள் என்ன நடக்கிறது என்று. காட்சட்டை கழட்டி தலையில் போட்டுக்கொண்டு ஓடுவதற்கு நாங்கள் பேசுவோம். உங்களுக்கு நீங்கள் மற்றவர்களை பற்றி பேசலாம், அல்லது மட்டக்களப்பிலே மாங்காய் மடை அந்த மொட்டை சாணாக்கிற எல்லாம் அமைதியாக இருப்பதால் தான் எங்கள் சமூகத்துக்கு இழிவு ஏற்படுகின்றது. அந்த மொட்டையனுக்கெல்லாம் வெக்கம் இல்லாமல் இந்த மக்கள் வாக்களித்ததால் தான் எங்கள் சமயமும் எங்களுடைய சமூகமும் மொட்டையாகி போகின்றது. மக்களை இனியாவது புத்தியாக இருங்கள். மட்டக்களப்பில் இவ்வாறான அழிவுகள் ஏற்பட்டன. ஓட்டமாடிலே காலிகள் உடைக்கப்பட்டது, அது அனைவருக்கும் தெரியும். பகிரங்கமாக மேடையிலே பேசியிருக்கின்றார் ஹிஸ்புல்லா. இதுவரை சாணாக்கியன் பேசியது என்ன? ஒன்றுமில்லை. காரணம், இவர்கள் சரீரத்திலே ஓடுவது உண்மையாகவே தமிழ் ரத்தமா என்ற ஒரு சந்தேகத்தை எங்களுக்கு எழுப்புகின்றது. இரத்தத்தில் ஏதாவது மாற்று நடந்திருக்கின்றதோ தெரியவில்லை.
இப்படி இவ்வளவு ஆவேசமாக நீங்கள் பல கருத்துக்களை முன்வைக்கின்றீர்கள்.
ஆவேசம் அல்ல, அது ஆவேசம் அல்ல, உண்மையாக இருந்து மனதிலிருந்து வருகின்றது.
இப்பொழுது அவருடைய ஆதரவாளர்கள் கமெண்ட்ஸ் பகுதியில் வந்து உங்களை தாக்குவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது.
நாங்கள் கவலைப்படவில்லை.
இந்த காணொலி
சூரியனை பார்த்து நாய் குரைக்கும். மரத்திலே பழங்கள் இருந்தால், மாங்கனி இருந்தால் கல்லடிப்பார்கள். பிஞ்சியோ அழுகி போயிருந்தால் கல்லடிக்க மாட்டார்கள். அவர்கள் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அழுகி போன மரம் காய்கள் அவர்களுக்கு எதுவும் எதுவும் பேச மாட்டார்கள். காரணம், அவர்களால் எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செயல்பட முடியாது, பேச முடியாது.
இப்போ நாளைக்கு ஆதாரம் கேட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
அவர்கள் கோழைகள்.
உங்களை விசாரணைக்கு இவரை அழையுங்கள் என்று அவர்கள் பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கிறார்கள். நாளை தினம் இவரை இந்த கருணாநிதி என்ற நபர் இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார், இவரை அழைத்து விசாரிங்கள் என்றால் உங்களுடைய பதில் என்ன வரும்?
அதைத்தான் நாங்களும் கூறுகிறோம். விசாரணை வையுங்கள். அந்த ஊர்காவல் படையினர் தான் இந்த அநியாயத்தை செய்து. அப்படியால் தமிழர்கள் கொல்லப்பட்டது யார்? யாரா? இராணுவம் கொலை செய்ததா? அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்கிறதா? அல்லது நீங்கள் கூறும் சிஐடி ஏற்றுக்கொள்கிறாரா? நாங்கள் தான் கொலை செய்தோம், ஊர்காவல் படை கொலை செய்யவில்லை என்று. ஆறுமுகத்தான் குடியிருப்பிலே கொலை செய்யப்பட்டது யார்? சவுக்கடியை அனைத்து அந்த பகுதியில் இராணுவம் முழுமையாக இருந்தது.
அதாவது ஒரு பள்ளிவாசல் தாக்கப்பட்டது, ஒரு பள்ளிவாசல் தாக்கப்பட்டது குறித்தும் பாராளுமன்றத்தில் இந்த விடயம் பேசப்பட்டது.
அப்படியானால் அப்படி
அப்போ இதெல்லாம் யார் பண்ணது?
அதைத்தான் ஏற்கனவே நான் உங்களுக்கு தெரிவித்தேன், மிக தெளிவாக தெரிவித்தேன். பிரேமதாசா சவுதி அரேபியாவில் சென்று இந்த நாட்டுக்கு ஆயுதம் வாங்குவதற்காக பணம் கேட்டபோது அவர்கள் எங்களுடைய சமூகத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பணம் கொடுக்க முடியாது என்று கூறியதாக அன்றைய இருந்த ஒரு அமைச்சர் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். அதன் பின்புதான் இந்த கொலை நடந்தது. அப்படி என்ற காரணம் என்ன? சவுதி அரேபியா போன்ற மத்திய கிழக்கு நாடுகளிடம் பணம் பெறுவதற்காக முஸ்லீம்களை கொலை செய்திருக்கலாம். முன்னாள் பிரதமர் சஜித் பிரேமதாசாவின் தகப்பனார் ரணசிங்க பிரேமதாசா கொலை செய்திருக்கலாம். இந்த ஒட்டுண்ணி குழு என்று கிழக்கு மாகாணத்திலே இயங்கிய இந்த ஊர்காவல் முஸ்லீம் படைகளோடு இணைந்து செயல்பட்டிருக்கலாம். இவர்கள் கொலை செய்திருக்கலாம். விடுதலை புலிகள் கொலை செய்தார்கள் என்றால் நீங்கள் கைது செய்தீர்கள் ஒருவரையாவது? அப்படியே நீங்கள் எப்படி கூறுவீர்கள்? நீங்களும் ஒரு சந்தேகத்தில் இது விடுதலை புலிகள் தான் செய்தார்கள் என்று கூறுவதாக இருந்தால் நானும் கூறுவதில் எவ்விதமான பிரச்சனையும் இல்லை.
எனவே விடுதலை புலிகளை நீங்கள் ஒருவரையாவது அந்த நேரத்தில் கைது செய்திருந்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றோம். நாங்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாக பேசவில்லை, நியாயத்தை தைரியமாக உண்மையாக நாங்கள் பேசுகின்றோம். எனவே விடுதலை நீங்கள் எங்கள் மீது புகார் சொல்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்படியால் விடுதலை புலிகள் தான் செய்தார்கள் என்பதற்கு உங்களுக்கு என்ன, ஹக்கீமுக்கு என்ன அத்தாட்சி இருக்கின்றது? இல்லை, ஒரு சந்தேகம். அதைத்தான் நானும் கூறுகின்றேன். இந்த ஊர்காவல் முஸ்லீம் படைகள் தான் இதை செய்திருப்பார்கள் என்ற சந்தேகம் இருக்கின்றது. அப்படி இந்த முஸ்லீம் ஊர்காவல் படை செய்திருக்காவிட்டால் இதை செய்திருக்க வேண்டும் இராணுவம் SDF-உம். அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா அல்லது CID ஏற்றுக்கொள்ளுமா? அரசாங்க பாதுகாப்பில் இருந்த பகுதியில் உள்ள தமிழர்கள் கொலை செய்யப்பட்டது எப்படி? தற்போது அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையான், இனிய பாரதி போன்றோர் பல கொலைகள் காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது சில வேளை 50 பேர் 100 பேராக இருக்கலாம். ஆனால் கடந்த காலங்களிலே 80ஆம் ஆண்டு தொடக்கம் சுமார் 2004ஆம் ஆண்டு வரை பல கொலைகள் நடந்தன. அங்கே அந்த கொலைக்கு காரணமானவர்கள் டெலோ இயக்கம்தான் முழுமையாக அங்கு செயல்பட்டது. அந்த டெலோ இயக்கத்தின் தலைவராகவும் வழிநடத்துவோராகவும் இருந்தவர் ஜனா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அவரோடு முஸ்லீம் ஒட்டுண்ணி குழு என்று கூறக்கூடிய ஊர்காவல் படைகளும் இருந்தார்கள். இவர்களும் பல அநியாய அட்டூழியங்கள் செய்திருக்கலாம். ஆகவே அங்குள்ள மக்களிடம் மிக தாழ்மையாகவும் அன்புடனும் கேட்டுக்கொள்வது, எங்காவது கொலை நடந்ததற்கான அத்தாட்சிகள் அல்லது புதைகுழிகள் இருக்குமாக இருந்தால் அருகிலுள்ள இராணுவ முகாம், போலீஸ் நிலையத்துக்கு அறிவியுங்கள் அல்லது எனக்கு நேரடியாக அறிவியுங்கள். ஏனெனில் இங்கு பல தமிழ் ஊடகங்கள், சுமார் தமிழ் ஊடகங்கள் என்பது ஓரிரண்டு ஊடகங்கள் இருக்கின்றன. அவைகள் அரசியல்வாதிகளுக்கும் துரோகிகளுக்கும் துணை போகின்றார்கள். உண்மைகள் தெரிவிக்க மாட்டார்கள். போலியாக மக்களுக்கு செய்தி தெரிவிப்பது போல் போலியாக நடந்து கொள்கின்றார்கள். ஆனால் உண்மை செய்திகள் அங்கு மழுக்கடிக்கப்படுகின்றன, மறைக்கப்படுகின்றன. அரச ஊடகங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பொய்யாக இருக்கக்கூடாது. தனியார் தொலைக்காட்சி பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகள் அலங்கரிக்கப்பட்ட பொய்யாக இருக்கக்கூடாது. இப்போது தனியார் ஊடகங்களில் அதிகமான அலங்கரிக்கப்பட்ட ஊழலுக்கான பொய்களாகத்தான் இருக்கின்றது. ஆகவே மக்களுக்கு உண்மை செல்ல வேண்டுமாக இருந்தால் மக்களுக்கு ஊடகங்கள் தெரிவிக்க வேண்டும், அல்லது அந்த மக்கள் எங்களுக்கு அறிவியுங்கள். நாங்கள் எந்த ஊடகம் உண்மை ஊடகமோ அந்த ஊடகத்தின் மூலமாக உலகறிய செய்வோம்.
ரைட், இந்த நீங்கள் சொன்ன விடயத்தோடு நான் அடுத்த கேள்விக்கு வருகின்றேன். அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ அண்மையில் இந்த பாலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக இங்கு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற ஒருத்தர் பாடல் ஒன்று, ஒரு அனுதாப பாடல், நீதி கேட்டு வகையில் ஒரு பாடலை பாடுகிறார். அவர் தான் விமல் வீரவன்ச.
நீங்கள் கூறுவது அந்த 2 பாஸ்போர்ட் வைத்து கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்ட விமல் வீரவன்ச மக்களால் தூக்கி எறியப்பட்டவரை கூறுகிறீர்கள்.
ஓ, விமல் வீரவன்ச, ரைட். ஓ, விமல் வீரவன்ச தான் ஒரு பாடலை பாடுகிறார். ஆனால் அவர் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக இப்படியான பாடல்களை பாடி ஒரு அனுதாபத்தை காட்டினால் திடீரென்று தான் இந்த அனுதாபம் வருகிறது. இலங்கையில் இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு எதிராக அவர் எத்தனை விடயங்களை கருத்திருக்கிறார். ஆனால் அந்த பாலஸ்தீன் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இப்பொழுது பாடல் பாடுகிறார். அது என்ன, இதன் பின்னிருக்க அரசியல் என்னவென்று அதை பொதுவாக பார்ப்பவர்கள் தெரியும். இந்த நிலையில் இவர் செம்மணி குறித்து ஒரு விடயத்தை கூறுகின்றார். செம்மணி எலும்புக்கூடுகள் தமிழர்களுடையது என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
போர் நடந்த மண்ணில் எலும்புக்கூடுகள் வெளிக்கிழமை தான் செய்யும் சாதாரணமாக சொல்லுகிறார். அவை இது தமிழருடைய என்ன ஆதாரம்? இது தீவிரவாதிகளுடைய இருக்கலாம் என்றும் சொல்கிறார்.
எனவே அப்படியானால் விமல் வீரவன்சனுடைய குழந்தைகளுக்கு இவர் தான் தகப்பன் என்ற என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம் இருக்கின்றது? சிறு குழந்தைகள் பாடசாலை பைகளோடு இருக்கின்றார். அவர்கள் விடுதலை புலிகளா? குழந்தைகளுக்கு துப்பாக்கி ஏந்த முடியுமா? அல்லது ஏந்தித்தான் சுடத் தெரியுமா? எனவே இவ்வாறான முட்டாள்கள் ஏதோ ஒரு ஊடகத்தில் உள்ள ஒருவரோடு சேர்ந்து கொண்டு இவருக்கு செல்வாக்கு இல்லாத போது இனவாதத்தை ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே செல்வாக்கை பெருக்குவதற்காக விமல் வீரவன்ச,
யார் நீங்க சொல்லுங்க, இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார் திலீப் சம்பந்தமாகவா
ஆம், டிவி உரிமையாளர், நாங்கள் பயப்பட தேவையில்லை, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இவருக்கு பின்னக வால் பிடித்துக் கொண்டு செல்வதால் அவருக்கே பாராளுமன்றத்தில் வெற்றி பெற முடியவில்லை. தனக்கே தகராறு, தம்பிக்கு வேற பலகாரமா என்ற கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலையே இருக்கின்றது. தன்னால் தனியாக வெற்றி பெற முடியாமல் இலங்கையில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் உள்ள ஒவ்வொரு மக்களையும் வைத்துக்கொண்டு அவர்கள் மக்கள் போட்ட பிச்சையை வைத்துக்கொண்டு சின்ன பிச்சை எடுத்ததை பெரிய பிச்சை வாங்கி கொண்டு பாராளுமன்றத்துக்கு சென்றவர் தான் உரிமையாளர். அந்த கட்சியில் இருந்து கொண்டு இவர்கள் கூக்குரல் இடுகின்றார்கள். அடுத்த முறை அதுவும் கிடைக்காது இவர்களுக்கு. இவர்களுக்கு இனவாதத்தை ஏற்படுத்தி சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு முயற்சிக்கின்றார்கள். ஆனால் மறுபுறத்திலே தமிழர்களோடும் முஸ்லிம்களோடும் அந்யோன்யமாக ரகசியமாக பழகுகிறார்கள். இது இவர்கள் மாத்திரமல்ல, வடக்கிலும் உள்ள தமிழ் அரசியல், கிழக்கில் உள்ள தமிழ் அரசியல்வாதிகளும் அதுதான். அங்கே தமிழர்கள் சார்பாக சிங்களவர்களுக்கு எதிராக இந்த நாட்டில் பேசுவார்கள் மேடைகளிலே. பகலிலே தமிழ் பேசுகின்றார்கள், இரவிலே சிங்களம் பேசும் தமிழ் அரசியல்வாதிகளைப் போலதான் இந்த விமல் வீரவன்ச 2 பாஸ்போர்ட்காரன். எனவே இவருக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசாங்கம் வெகு விரைவில். உடனடியாக இவர் தண்டிக்க, சாதாரண ஒருவன் 2 பாஸ்போர்ட் அல்லது 2 ஐடென்டி கார்டு வைத்திருந்தால் கடுமையான சட்டம் பாய்கின்றது மேலும் நமக்கு. எனவே விமல் வீரவன்ச ஏன் இதுவரை விசாரணை செய்யவில்லை என்பது, விசாரணை செய்த போதிலும் தாமதம் நடப்பது ஏன்?
செய்தி நடந்தது, விசாரணை நடந்தது.
கடுமையாக தண்டிக்கப்பட்டு இவர் சிறையில் அடைக்கப்பட வேண்டும், கடூழிய சிறை தண்டனை கொடுக்க வேண்டும். சாதாரண ஒரு மனிதன் செய்திருந்தால் அது பிரச்சனை இல்லை, அவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்தான், அவனுக்கு சட்டம் தெரியாது என்று கூறலாம், தெரிந்தும் கூட தவறு செய்யலாம். அது சாதாரண மனிதன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரமல்லாமல் இவர் அமைச்சராக இருந்தார், சிரேஷ்ட அமைச்சர். எனவே இவர்கள் செய்யும் தண்டனைக்கு கடூழிய சிறை தண்டனை கொடுக்கப்படல் வேண்டும். எங்களுக்கு தேவை நீதிமன்றத்திலே தீர்ப்பு அல்ல, உண்மை வர வேண்டும் வெளியில். இது நீதிமன்றத்தில் நீதி வர வேண்டும். இப்போது தீர்ப்பு வருகின்றது, நாங்கள் தீர்ப்பை எதிர்பார்க்கவில்லை. அப்படி அல்லது தீர்ப்பு மன்றமாக மாற்ற வேண்டும். நீதிமன்றத்தில் நீதி வர வேண்டும். இவ்வாறான துரோகிகள், சமூக துரோகிகள், இனவாதத்தை உண்டு பண்ணும் துரோகிகள், 2 பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் கடூழிய சிறை தண்டனையில் இவர்கள் சிறையில் அடைக்கப்பட வேண்டும். எனவே நீதியை எதிர்பார்க்கின்றோம், எங்களுக்கு தீர்ப்பு தேவையில்லை. அப்படியாக இருந்தால் தீர்ப்பு மன்றமாக பேர் மாற்றப்படல் வேண்டும். நீதிமன்றத்திலே நீதி வேண்டும். இந்த துரோகி சிறையில் அடைக்கப்பட வேண்டும்.
இறுதி கேள்விக்கு நாங்கள் செல்லலாம். இப்போ இந்த செம்மணி விவகாரம் சம்பந்தமாகத்தான் நாங்கள் அதிகமான விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அண்மையில் விடுதலை புலிகள் பயன்படுத்தியதாக சொல்லப்படுகின்ற நிலக்கீழ் சுரங்கங்கள், பங்கர்ஸ், அவையும் இப்பொழுது தோண்டப்படுது இராணுவத்தால். இது ஏதும் இந்த செம்மணி விவகாரத்தை திசை திருப்பும் முயற்சியில் நடத்தப்படுகின்றதா அப்படியும் மக்கள் மத்தியில் ஒரு விமர்சனம் இருக்கின்றது. நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இதில் இரண்டு விதமாக இதை நாங்கள் பார்க்க வேண்டும். முதலாவது, இராணுவம் கூறியது நாங்கள் விடுதலை புலிகள் அனைவரையும் கைது செய்தோம் என்று கூறவில்லை, அழித்து விட்டோம். அப்புறம் எப்படி அழித்தீர்கள்? சோறு சாப்பாட்டில் நஞ்சு போட்டீர்களா? இல்லை, சுட்டுக் கொண்டீர்கள். எனவே சுடப்பட்டவர்கள் நிலத்துக்கடியில் தான் புதைக்கப்பட்டிருப்பார்கள். யார் செய்திருப்பார்கள்? விடுதலை புலிகள் இறந்தவர் அவருக்கே மண்ணை போட்டுக் கொண்டாரா? இல்லை. போரில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விடுதலை புலிகளை நாங்கள் சுட்டு கொன்று வெற்றி பெற்றோம் என்று வெற்றி களிப்புடன் இராணுவ வீரர்கள் சத்தமிட்டதை கோஷமிட்டதை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படின்னு அவர்களுடைய உடல்கள் எங்கே? இராணுவம் தான் அந்த உடல்களை புதைத்திருக்க வேண்டும். எனவே மீண்டும் அந்த இடத்திலிருந்து தோண்டி எடுத்தப்பட்டால் உடல்கள் வரும். அது சாதாரண ஒரு விடயம். அவர்கள் கடத்தப்பட்டவர்கள் அல்ல, யுத்தத்திலே இராணுவத்தால் சுடப்பட்டவர்கள், இராணுவத்தால் கொல்லப்பட்டவர்கள். போராட்டத்தில் அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம். அவர்கள் என்ன கடலில் மீனுக்கு போட்டீர்களா? இல்லை, நிலத்தில் தான் புதைக்கப்பட்டிருப்பார்கள். எனவே நோண்டினால் திருப்பி உடல்கள் வரத்தான் செய்யும். அது ஒரு விடுதலை புலிகள் தான் கொன்றார்கள். விடுதலை புலிகளை கொன்ற இராணுவம் விடுதலை புலிகளை புதைத்திருக்கும். அதை மீண்டும் தோண்டினால் உடல்கள் மேலே வரும். இதில் எவ்விதமான அதிசயமோ அற்புதமோ கிடையாது. இது சாதாரண மக்களுடையதாக இருக்காது. விடுதலை புலிகள் போராட்டம் என்பது ஒரு சமூகத்திற்கான, ஒரு மண்ணிற்கான போராட்டம். இதில் வியாபார நோக்கோடு அவர்கள் செய்திருக்கவில்லை என்று நான் நினைக்கின்றேன். நான் விடுதலை புலிகள் சார்பானவனும் அல்ல, விடுதலை புலிகளும் அல்ல, இயக்கத்தில் இருந்தவரும் அல்ல. நான் ஒரு அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து பேசுகின்றேன். அவர்களுடைய செயல், கடுமையான சட்ட திட்டங்கள், மிக நேர்மையாக சில விஷயங்கள் செய்தது உலகறிந்த செயல். இது சம்பந்தமாக சில வேளை யாராவது புகார் செய்தால் கூட சிஐடி அழைக்கலாம் என்று நீங்கள் கேட்கலாம். சரத் பொன்சேகாவே கூறியிருந்தால் விடுதலை புலிகள் மிக நேர்மையாக அரசியல் அவர்களுடைய இயக்கத்தை வழிநடத்தினார்கள் என்று பலமுறை பாராளுமன்றத்தில் கூறியிருக்கின்றார், வெளி மேடைகளிலும் கூறியிருக்கின்றார். அவர் மாத்திரமல்ல, கோட்டாபே விரட்டப்பட்ட போது கூட மக்கள் வெளியிலிருந்து கத்தினார்கள், பிரபாகரன் இருந்திருக்க வேண்டும் இந்த நாட்டில் என்றெல்லாம். எனவே சில நியாயங்களை சிங்கள மக்கள் இந்த நாட்டில் உணர்ந்தார்கள், உணர வைக்கப்பட்டது.
எனவே அது மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்துவதற்காக சில இந்த விமல் வீரவன்ச போல கலுசரைகள் சொல்லப்போனால் மக்கள் மத்தியிலே பிரச்சனை ஏற்படுத்துவது, அதுபோல் ஹக்கீம் போன்ற இஸ்லாமிய சமூகத்துக்கே துரோகம் செய்யும், முஸ்லீம் காங்கிரஸுக்கு துரோகம் செய்யும் ஹக்கீம் போன்றோர் இவ்வாறாக தமிழ் மக்கள் தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி வளர்த்துக் கொள்வதற்காக அவர்கள் செயல்படும் திட்டமே தவிர வேறு எதுவும் இதில் கிடையாது.
ரைட். இதுவரை நேரமும் நிறைய விடயங்கள், பகிரங்கமான பல குற்றச்சாட்டுகளை இந்த நேர்காணலினூடாக முன்வைத்திருக்கின்றார் சிதம்பரம் கருணாநிதி அவர்கள். இதற்கு முன்பதாக நிறைய நாங்கள் நேர்காணல் செய்திருக்கின்றோம். அந்த நேர்காணல்களில் பல நேர்காணல்களிலும் கடுமையாக, நேர்மையாக, நிதானமாக பல விடயங்களை முன்வைத்த சிதம்பரம் கருணாநிதி இன்றைய தினம் இந்த விடயங்களை எங்களுடைய நேர்காணலூடாக பகிர்ந்திருக்கின்றாகவே நன்றி திரு சிதம்பரம் கருணாநிதி அவர்களுக்கு இன்றைய தினம் இந்த இடத்துக்கு வந்து, கலையகத்திற்கு வந்து இந்த விடயங்களை மூடு பகிர்ந்து கொண்டமைக்கு
மீண்டும் நன்றி. தைரியமாக உலகுக்கு உண்மை உணர்த்தும் உன்னத தொலைக்காட்சியாக நாங்கள் உங்கள் தொலைக்காட்சியை பார்க்கின்றோம். பல ஊடகங்கள் நாங்கள் பேசும்போது அவை 10% 20% தான் போடப்படுது, மீதி அனைத்தும் வெட்டப்படுகிறது. திரைப்படத்தில் சென்சார் போர்டு மாதிரி இருக்கின்றது. அந்த சென்சார் போர்டிலே அந்த ஊடகங்களுக்கு இருப்பவர்கள் அந்த ஊடகத்தில் உள்ளவர்களா அல்லது வடகிழக்கில் உள்ள அரசியல்வாதிகளா என்ற சந்தேகம் தான் நிலவுகின்றது. எனவே தமிழ் ஊடகங்களை கொழும்பில் இயங்கும், அதேபோல் யாழ்ப்பாணத்தில் இயங்கும் ஒரு தமிழ் ஊடகங்கள் இயக்குவது யார்? அரசாங்கமா அல்லது தமிழ் அரசியல்வாதிகளா அல்லது அந்த உரிமையாளர்களா என்ற ஒரு சந்தேகம் எனக்கு எழுகின்றது. ஆனால் தைரியமாக நேர்மையாக உண்மையை தெரிவிப்பதற்காக உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி கருணாநிதி அவர்களை. தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இது போன்று இன்னும் பல நேர்காணல் காணொளிகளை உங்களுக்கு தொடர்ச்சியாக வழங்க நாம் தயாராக இருக்கின்றோம். ஒலிப்பதிவாளர் லிசிஹரன் மற்றும் விஜயகுமாருடன் நான் ரில்ஷன் வின்சன் மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.